அண்ணாத்த பாத்தியா அப்பாட்ட கே கே டு அ கேட்டியா அம்மாட்ட கே கே டு அ பாத்தியா பாத்துகோ கே கே கு அ பாத்தியா.
அண்ணன பாத்தியா அப்பாட்ட கே கே கு அப்பாத்துக்கோ அப்பாட்ட கே கே கு.
அ பாத்துகோ அப்பாட்ட கே கே கு அ பாத்தியா பாத்தியா கு.
ஏச்சி ஏச்சி ஏச்சி, போதும் போதும் போதும்.
ஏட்டி இந்த பாட்டு பாத்தியாட்டி? அம்மா எங்க போன இடிச்சாலும் இந்த பாட்டு தான் போட பத்தியா?
ஆமா, இதுதான் ட்ரெண்டிங்.
என்னச்சா ட்ரெண்டிங் லாட்டி? ஏட்டி நீ ஒரு வீட்டு பொண்ணு வச்சிருந்தலாட்டி சனி அதை அப்படியே போட்டு தொலைச்சிட்டு அதுல டேலி வீட்டுல போலம்னா நம்ம ரெண்டு பேரும் டென்னிஸ் ஆடி போடுவோம் மாட்டி. ஏட்டி நிறைய பியூஸ்லாம் போச்சுன்னு வை, பணம் கிடைக்குமா மாட்டி? யூடியூப்ல என்ன இளவுன்னு நம்மளும் தான் பார்ப்போம் மாட்டி.
அதே இல்ல, நமக்கு கலியாதாச்சு. எம்மா, அது பெரிய பாடு. பணம்னா சும்மா வள்ளி தந்துருவா. அது டெய்லி மென்டல் பிரஷர் கேட்டீங்களா? டெய்லி வீடியோ போடணும். வியூஸ் ஒரு 40,000 50,000 தாண்டி போனாதான் நல்ல பைசா கிடைக்கும். ரெண்டு பேரும் போடுதோம்ல.
ஏட்டி பைசா கூட வேண்டாம் மாட்டி, நம்ம ஃபேமஸ் ஆயிடுவோம். ஏட்டி பைசாவெல்லாம் முக்கியமா? ஏட்டி இங்க பாரு, நம்ம டென்னிஸ் ஆடி ஃபேமஸ் ஆனா நோயி பள்ளிக்கூடத்துல காலேஜ்ல நம்மள சிபிசி சிபிசி ஏட்டி இந்த இளவட்டி நம்ம மேலே உட்காந்து பாவல.
சீப்பு கஷ்டா.
ஆமா ஆமா, அந்த சீப்பு சீப்பு பவுடர் அந்த இளவுதான் அப்படியெல்லாம் இறுக்கி வச்சு போட்டா போட்டு எவ்வளோ பெருமையா இருக்கும் முட்டி. ஏட்டி நம்ம ரெண்டு பேரும் பாட்டு போட்டு ஆடி வீடியோ போட மாட்டி.
போங்க ஆச்சி. இந்த வயசுக்கு அப்புறம் உங்களுக்கு சீப்பு கஷ்டம். இப்போ போறேல ஃபேமஸ் ஆவதுக்கே 4-5 வருஷம் மேல ஆயிரும். சும்மாவா யூடியூப்ல எல்லாரும் போட்டுட்டு இருக்கா?
போட்டி சவத்து மூடி. ஏட்டி ஒரு விஷயம் செய்யணும்னா அதுக்கு நான் ஓடா உழைக்கணும்.
வாடா உழைக்க மாடா உழைக்கணும் போங்க. யாச்சி, என் பிள்ளைக்கு கதையை என் மாப்பிள்ளைகிட்ட சொல்லதுக்கு நான் பயந்து பயந்து இருக்கேன். எப்படி சொல்லணும்னு சொல்லுங்க ஆச்சி.
உடனே வாயை பொழந்துடாத. உன் மாப்பிள்ளை சொல்ல முன்னாடி கதை உண்மையா பொய்யான்னு விசாரிச்சுட்டு செய்யி. பெச்ச புள்ள தானடி, பேசாம குடு.
பெத்த பிள்ளைனாதான் வயிறு பதறுது.
சரி அது கடக்கட்டி. ஏட்டி இந்த பைப்புல தண்ணி வர மாட்டேங்குது தெரியுமா உனக்கு? எல்லாரும் என்ன வார்டு மெம்பராக்க சொல்லுறாங்க. இவளுக்கு தேவைதான். போன எலெக்ஷன்ல காலில் விழாத குறைய கெஞ்சி கெஞ்சி கேட்டேன். எவளாவது சிரிக்கி மாவ எனக்கு ஓட்டு போட்டல, எனக்கு தண்ணிக்கு அல்லாத படுதாடுவா. இவளுக்கு வீடு வரைக்கும் பம்பு சட்டி இழுத்து விட்ட முட்டி. பியாயில போனாலும் இருக்கு நல்லா இருப்பாள். இன்னைக்கு காலில் விழுந்துட்டு கிடக்கால. யாஜி வார்டு மொம்பரா உங்க மொம்பரா உங்களோட மோனல வச்சு அடிக்க.
சரி விடுங்க, டென்ஷன் ஆகாதீங்க. அவளு கெஞ்சிக்கிட்டே கிடக்கட்டும்.
அவளை கெஞ்சதில்லட்டி ஆசைக்கு ஆசையா விட்டுட்டு ஒரு அஞ்சோ பத்தோ சேரும் கட்டியா பைப் அடிச்சு கொடுத்தா ஒரு 50 ரூபா கைபிடிமானம் வரும். இவ்வளவு சொல்ல சொல்ல எனக்கும் ஆசை வந்துட்டுட்டி.
யாச்சி
வந்துட்டாரு ஓட்டி. என்னடி கும்பலாட்டு வந்திருக்கியா? ஏன்
யாச்சி என்ன ஆச்சி ஆச்சிங்கிய விஷயத்தை சொல்ல மாட்டேங்குதியா ஏன்? சொல்லுங்க யாராவது ஒருத்தி.
சொல்லுங்க. ஏட்டி, என்ன இது சொல்லுங்க டி.
இல்ல ஆச்சி, நம்ம ஊர் வார்டு மெம்பரால ஒண்ணுமே பண்ண மாட்டேக்காரு. தண்ணி கூட ஒழுங்கா வரல. பேசாக்க நீங்களே எலெக்ஷன் வச்சு நின்றுங்க ஆச்சி. யாச்சி உடனே சரின்னு சொல்லாதீங்க, அப்புறம் ரொம்ப தலைக்கு மேலே யாருவாளுவோ.
அது சரிபடாது பாட்டி, அது சரிபடாது.
என்ன ஆச்சி இப்படி சொல்லுதிய? நீங்க வார்டு மெம்பரா இருக்கும்போது நிறைய தண்ணி வசதி எல்லாம் வந்து பால வசதி எல்லாம் வந்து இப்ப தண்ணி இல்லாம காத்ததான் நக்கிக்கிட்டு இருக்கோம்.
இல்ல இல்ல, வார்டு மெம்பர்லாம் எனக்கு சரிப்படாது, விடுங்கட்டி, நான் வரல.
ஒண்ணு இல்ல ஆச்சி, வார்டு மெம்பர் தான் நில்லுங்க. இப்ப வார்டு மெம்பர் என்னத்தை செய்தாரு? பேசாம நில்லுங்க ஆச்சி.
வார்டு மெம்பரு சரிடி, உங்க ஆசைப்படியே நின்னுருவான். என்ன செய்யணும்னு எனக்கு தெரியாது, நீங்க பார்த்து சொல்லுங்க ஆச்சு, நின்னுருந்தேன்.
எப்பாடி, இப்பதான் சந்தோஷமா இருக்கு. ஒத்துக்கிடுவீங்களோ மாட்டேலோன்னு நினைச்சேன், நிம்மதியா இருக்கு.
நேத்து 10 பேர் வீட்டுக்கு வந்தாவல்ல, அவிய தெருவுக்கு லைட்டு போட்டு கொடுக்கணும். அதை எழுதி வச்சுக்கோ. நம்ம அப்பதான் கவுன்சிலர் அங்க போய் மீட்டிங்ல சொல்லி பணத்தை வாங்க முடியும். அப்புறம் கம்பி வேலி போட்டு கொடுக்கணும், அதுக்கு கேட்கணும். தெருவுல தண்ணி வரலன்னு சொன்ன மாதிரி இருந்து அது என்னன்னு போய் பார்க்கணும்.
கவுன்சிலர் அண்ணே.
என்னடா, வா வா.
என்ன, ஊருக்குள்ள பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கானே உங்களை வச்சு.
என்ன வச்சு பிரச்சனையா? என்ன பிரச்சனை நடக்கு? இந்த ஊருக்காண்டி மாடா பேயா உழைச்சிட்டு இருக்கேன், என்ன பிரச்சனை?
அதைத்தான் அண்ணே நானும் சொல்லுதேன். ஊருக்காண்டி நீங்க உழைக்கிறியா? ஒரு நாள் பைப்ல தண்ணி வரலன்னு பொம்பளைகள் எல்லாம் சேர்ந்து பழைய வார்டு மெம்பர் அந்த கிழவிய கொண்டு போடலான்னு பேசிட்டு இருக்காவ. கடைசி இப்ப அந்த கிழவியும் சரின்னு சொன்ன மாதிரி இருந்து என் காது பட வந்த செய்தி. நான் அந்த வழியா வரும்போது எல்லா பொம்பளைகளும் பேசிட்டு இருக்காளுவோ.
என்னெல்லாம் சொல்லுத நீ? இந்த பொம்பளை வேலை எப்படியாவது அடக்கணும் இந்த ஊர்ல.
ஆமா அண்ணே, உங்களுக்கு பொம்பளை ஓட்டு எதுவுமே கிடையாது. பொம்பளை ஓட்டு மொத்தமா அந்த கிழவி ஓட்டு. ஆம்பளை ஓட்டுனாலதான் நீங்க ஜெயிச்சிய. ஆளுக்கு ஒரு பாட்டிலும் பிரியாணி வாங்கி கொடுத்ததுனாலதான் ஜெயிச்சிய.
இப்ப என்னல அதெல்லாம் பேசிட்டு இருக்க? இப்ப இதுக்கு யாரு உடந்தையா இருக்கா அந்த கிழவிய வார்டு மெம்பர் ஆக்க?
அது நம்ம ராசமலை அண்ணன் இருக்காவல்ல, அவிய பொண்டாட்டி பத்திராளியக்கா, அவிய கிட்ட வச்சுதான் இல்லை. என்ன பெரிய பிரளய, பிரளய, என்னது பிரணயம் எல்லாமே.
எல்லாம் நிப்பாட்டுல நாக்கு செத்தவன.
சரி அண்ணே, விடுங்க அண்ணே, ஏதோ ஒண்ணு பெருசா வெடிக்க போகுது. பார்த்து உங்க பதவியை நீங்க தான் பத்திரமா வச்சுக்கிடணும். வேற என்ன?
இதை விடக்கூடாது. இந்த ராசமலைக்கு போன் போடு.
ஹலோ.
ஹலோ ராசமலை, நான் வார்டு மெம்பர் பேசுதேன்.
அண்ணே, அண்ணே, நீங்களா? அண்ணே, சொல்லுங்க அண்ணே, சொல்லுங்க அண்ணே. ஏமண்ணே, இது ஊர்ல ஏதாவது வேலை இருக்கானே? என்னண்ணே, சொல்லுங்கண்ணே.
ராசமலை, நான் பெரிய இடம்னு தெரிஞ்சு நீ என்கிட்ட வம்பு கட்டலான்னு இருக்கியா? என்ன பத்தி உனக்கு தெரியும் தானே? உன் பொண்டாட்டிய சும்மா இருக்க சொல்லிக்கோ.
என்னண்ணே ஆச்சு? என்னண்ணே, எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குண்ணே. ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டாளாண்ணே? மன்னிச்சிருங்கண்ணே, மன்னிச்சிருங்கண்ணே. என்ன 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 நடந்துவனே?
ஊருக்குள்ள மாடா பேயா உழைக்க ஒரு கவுன்சிலர் நான் இருக்கேன். மறுபடியும் அந்த கிழவிய வார்டு மெம்பர் ஆக்கிறதுக்கு நீங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்களா? இங்க பாரு, நான் எவ்வளவு பெரிய ஆளுன்னு உனக்கு தெரியும். இதை இப்படியே நிப்பாட்ட சொல்லிரு, கடைசி பெரிய பிரச்சனையாயிரும். போனை வை.
ஹலோ, என்ன, என்ன, மன்னிச்சிருங்க. என்ன, என்ன, ஹலோ, என்ன? சவத்து மூதி, இவ எங்க போனாலும் பிரச்சனை இழுத்து இழுத்துக்கு கொண்டு வராள. கிழவி வார்டு மெம்பரா இருந்தா இவளுக்கு என்ன? ஆ? தேவையில்லாத வேலை இல்ல. இந்த கவுன்சிலர் கிட்ட எல்லாம் வேலை காட்டணும். பத்திராளி வீட்டுக்கு. ஐயோ, நான் இப்ப என்ன செய்வேன்? என்னத்தையும் வம்பு தும்ப இழுத்து அவன் அடியாளோடி வீட்டு பக்கம் வந்து நான் என்ன ஆவேன்? எங்க போய் கிடக்காளோ இவ?
ஏட்டி, உங்க எல்லா வேலையும் நம்பி தான் நான் வார்டு மெம்பருக்கு நிக்கிறதுக்கு இது பண்ண போறேன். எல்லா வேலையும் ஒரு பேப்பர் எடுத்து கையெழுத்து போட்டு தாங்க. அதுக்கப்புறமா நான் உங்க முனிசிபாலிட்டியில கொண்டு கொடுத்து அவனை முதல்ல நீக்கிட்டு அதுக்கப்புறம் நிப்பேன். புரிஞ்சு வாட்டி?
ஆமா ஆச்சி, புரிஞ்சுது. நீங்களே இருங்க ஆச்சி. நீங்க இருக்கும்போது தண்ணி பஞ்சமே கிடையாது. இப்ப தண்ணிக்கு தத்தளிச்சிட்டு இருக்கோம். கடைசி யாரும் ஆச்சியை விட்டுட்டு ஓடிடாதியோ சொல்லியாச்சு. உங்களை நம்பிதான் ஆச்சி இவ்வளவு தூரம் இறங்கி கஷ்டப்படுதாவ.
அதெல்லாம் விட மாட்டேன் மொட்டை, நீ நில்லு. மொட்டை மொட்டைன்னு சொல்லிட்டு கடைசியில மொட்டை அடிச்சு விட்டுறாச்சி. சரி, எல்லாம் பத்திராளி, நீ பேப்பர்ல கையெழுத்து போட்டு வாங்கு. உங்க நான் போய் முனிசிபாலிட்டி கொடுத்துட்டு வரேன், சரியா?
சரி ஆச்சி, சரி சரி. பேப்பர் கீப்பர் ஒண்ணும் எடுத்துட்டு வரல. நான் என் வீட்டுல போய் பேப்பரும் பென்னும் எடுத்துட்டு வரேன். எல்லாவளும் இங்கே இருங்க, எவளும் பேராதிய. அப்புறம் உங்க பக்கத்துல இருக்கவே எல்லாவள்கிட்டையும் சொல்லி கையெழுத்து மட்டும் வாங்கி தந்துருங்க. அப்பந்தான் எவ்வளவுக்கு எவ்வளவு நிறைய கையெழுத்து வருதோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஆச்சி ஈஸியா ஜெயிச்சிடலாம்.
ஆச்சி தான் ஜெயிப்பாவக்கா, நீ கவலைப்படாத.
பேப்பர் எடுத்துட்டு வரேன், நில்லுங்க எல்லாரும்.
கவுன்சிலர் மொட்டை ஆச்சி.
வாழ்க, வாழ்க.
என்ன ரொம்ப போராடுவா, அவளுவளே வந்தாளுவா, கடைசி அவளுவளே ஒன்னொன்னா சொல்லுவாளுவா, எங்க கொண்டு விட போறாளுவா. எட்டி வாழ்க சாவுகள்லாம் இல்ல, கைக்கு எப்படியாவது விட்டுட்டு போகாம இருந்துட்டா போதும் முட்டி.
குதிரைக்கு கடிவாளம் போட்டு விட்ட மாதிரி இவளுக்கு போட்டு விடணும். இது என்னது இது? ஒரு பொம்பளை வீட்டில் அடங்கி இருக்காளா? டெய்லி டெய்லி பயந்து பயந்து இருக்க வேண்டியது இருக்கு. அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசி எவ்வளோ பெரிய கவுன்சிலர் வீட்டுக்கே இவ போயிட்டா. அந்த கிழவி இப்ப வார்டு மெம்பரானா என்ன, மெம்பர் ஆவாட்டா இவளுக்கு என்ன? இவளுக்கா கொண்டு சோறு போட போவு? வருகத பாரு, வினையெல்லாம் கொண்டுகிட்டு.
ஏங்க ராசமல, இந்த பேப்பர் பென் இருக்கிறதா கொஞ்சம் தாங்களா.
பேப்பர் பெண்ணை வச்சு கலெக்டர் அம்மா எங்க போய் கையெழுத்து போட போறிய?
கையெழுத்துக்கு போடதுக்கு இல்லவை. யாவை, நம்ம ஆச்சி இருக்காவல்ல, அவிய கவுன்சிலர் ஆக போறாவ. வார்டு மெம்பருக்கு நாங்க எல்லாரும் சேர்ந்து ஆச்சியை போட போறோம்.
வார்டு மெம்பருக்கு ஆச்சியை போடு, இதுக்கு ஒரு கல்லு தூக்கி மண்டையில போடு, உன் வாயில அறுப்பாயிட்டு போய்ப்ப. உனக்கு இது எதுக்கு தேவையில்லாத வேலை?
இது ஏன் ஓய் இப்படி சொல்லுதேரு? ஆச்சி கவுன்சிலர் இருந்தா நமக்கு தானே நல்லது.
என்ன நல்லது? கிழவி உனக்கு எடுத்து தரும். இங்க இரு பத்திராளி, நீ அந்த கிழவியை கொண்டு கவுன்சிலரா போடுறதுக்கு இங்க இரு, எனக்கு பிடிக்கல, இது பிடிக்கல, நீ இப்ப பேசாம கூடு.
உனக்கு என்ன ஓய்? அவிய அவ அவ, உனக்கு என்ன?
இங்க இரு பத்திராளி, இது சொன்னா கேளு. அவிய ஆறாவன்னா ஆயிட்டு போட்டு நீ துணைக்கு நிக்க கூடாது, எனக்கு பிடிக்கல. இந்த நீங்க பேசிட்டு இருக்குது கவுன்சிலர் காதுக்கு போய் அவர் எனக்கு போன் போட்டு உங்க குடும்பத்தையே இல்லாம ஆக்கிடுவேன்னு சொல்லுதாரு. பேசாம இரு, நமக்கு ரெண்டு பொட்ட பிள்ளைகள் இருக்கு.
என்ன ஓய் சொல்லுதாரு? இப்படியேவா சொன்னாரு?
ஆமாட்டி, அதுக்கு தானே சொல்லிட்டு இருக்கேன். குடும்பமே இல்லாம ஆக்கிடுவேன், எனக்கு ஆளு பழம் இருக்கு, அந்த பழம் இருக்கு, இந்த பழம் இருக்குங்காரு. பேசாம இரு.
நான் ஆச்சிக்கு வாக்கு கொடுத்துட்டேன் ஓய்.
இப்ப வாரேன்னு சொல்லிட்டேனே.
உனக்கு குடும்பத்தை விட நம்ம பிள்ளைகள விட அந்த கிழவி தான் முக்கியம்னா நீ கிளம்பி போயிட்டே இரு. அழு இருந்து மோர இந்த பாரு அழு.
என்ன இவ்வளவு நேரம் ஏன் ஆளை காணோம்?
ஆமாட்டி, எங்க உங்க வேற எங்கேயும் போயிட்டாளா? இருங்கட்டி, நான் பார்த்துட்டு வரேன்.
எவ்வளவு நேரம் ஆகுது? வீட்டுல வேற வேலை இல்லாமலாம் வந்திருக்கான்.
அட சவத்து முடிச்ச பத்து நாள் எங்க போய் தொலைஞ்சா? கடைக்கு வாய்ப்பே இல்லாமல ஆக்கிட்டு இருக்கா. ஐயோ, எல்லாரும் கோவப்பட்டு போயிட்டாலும் அது மொம்பர் பதவி இல்லாமல் ஆகும். ஏடி, எல்லாரும் கொஞ்சம் கிட்ட அந்த 10 நாள் போய் பார்த்துட்டு வந்துருக்கேன். இதை வேலை எதுவும் செஞ்சுட்டாலும் என்னன்னு தெரியல, போய் பார்த்துட்டு வரேன்.
சீக்கிரம் வாங்க ஆச்சி, 5 நிமிஷத்துல நான் வீட்டுக்கு போகணும். சீக்கிரம் பார்த்துட்டு வாங்க, இல்லைன்னா கிளம்பிடுவேன்.
போவாதே, போவாதியா.
இப்படி இருந்தா எப்படி? என்னைய நம்பி இந்த ஆச்சி அங்கனையே உட்கார்ந்து இருப்பாவ. எல்லாவளும் கையெழுத்து போட வேற இருக்காவ. இந்த மனுஷன் வேற இப்படி சொல்லிட்டாவள, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, நேரம் வேற போய்கிட்டே இருக்க. இது எப்படி நான் அந்த ஆச்சிக்கு உதவ மாட்டேன்னு என் வாயால சொல்ல போறேன்?
ஏடி ஏடி பத்து நாளி, ஏ மூஞ்சி மோரே பேர் மோரே.
யாச்சி வந்துட்டேனா? யாச்சி என்ன மன்னிச்சிருங்க ஆச்சி.
ஐயோ, ஏடி ஏடி, விட்டுட்டு காலை வாரி கீழே போட்டாட்டு நானே மொட்டை மண்டை வச்சுட்டு கிடக்க மண்டியில அடிச்சிடாவ. ஏ வச்சல் விட்டுட்டி, ஏன் முட்டி என்னன்னு சொல்லுடி, என்னத்துக்கு டி?
யாச்சி, இந்த கவுன்சிலர் பதவிக்கு என்னால உதவி செய்ய முடியாது ஆச்சி.
எப்பயாகில போனவள நானாட்டி உன்கிட்ட கேட்டேன், வாயில அறுப்பு வந்துரும். அவளை வேற கூட்டி அங்கே இருக்க வச்சுக்கிட்டு இப்ப இப்படி சொல்லி ஏட்டி சவச்சு மூச்சி.
அந்த கவுன்சிலர் என் மாப்பிள்ளைக்கு போன போட்டு அறுத்து கிழிச்சு போட்டிருக்காரு ஆச்சி. குடும்பத்தையே இல்லாம ஆக்கிறேன்னு சொல்லிருக்காரு. இவர் பயந்துட்டு வெளியே போக கூடாதுன்னு புடிச்சு வச்சிருக்காரு.
அவளை நான் என்னட்டு சொல்லுவேன்? போட்டி எங்க பச்சராளி, உங்களையெல்லாம் நம்பி ஒரு காசு ஆகாது. உங்க சேவைக்கு மட்டும் நம்பி இந்த கிழவி உயிரோடு இருக்க போட்டி.
யாச்சி.
ஆச்சி போனா காட்டு பக்கம் கரடிய மேய்க்க ஆச்சி வாச்சின்னு போகட்டி.
கோவப்படாதே யாச்சி.